எல்லோருக்கும் காலை வணக்கம். நாம் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம karattur சக்தி பெரியாண்டிச்சி அம்மன் இந்த மாதம் 13/1/2025 அன்னைக்கு வந்து நல்ல சிறப்பு பூஜை நடந்துச்சு. அன்னைக்கு முன்னாடி நாள் 12ஆம் தேதி பார்த்திங்கன்னா நம்ம ஈவினிங் ஒரு 6 மணிக்கு இந்த டெக்கரேஷன் பந்தல்லாம் போட்டு அன்னைக்கு வந்து நம்ம கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கெடா விருந்து நடந்துச்சு. அதுக்கு வந்து முன்னேற்பாடு எல்லாம் செஞ்சது அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. லைட் செட்டிங், பந்தல் எல்லாமே டெக்கரேஷன் நல்லா பண்ணியிருந்தோம். அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம கோவிலில் கெடா விருந்து வச்சுருந்தாங்க. ஒரு வேண்டுதல் வச்சு நிறைவேறியிருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. லைட் செட்டிங்கு, முன்னாடி பந்தல், இது ஃபுல்லாக போடவும் கோயிலே நல்லா சூப்பராக அழகாக இருக்குது. நம்ம பௌர்ணமி பூஜையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு இந்த லைட் செட்டிங்கை முன்னாடி இந்த வீடியோ போட்டுடலான்னு வான வேடிக்கையோடு நம்ம பௌர்ணமி பூஜையை கண்டுகளிங்க.
நீ கும்பிடு, சாமி கும்பிடு.
அங்கே பார்த்து கும்பிடு.
ஆ, அது பாட்டு சொல்லுது.
எங்கே இருந்தாலும் மிச்சம் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு ஓசையை ஏற்றுக்கணும். எங்களுக்கு எதுவும் தெரியாது, உனக்கு தான் தெரியும். எந்த தப்பு செஞ்சாலும் மன்னிச்சிக்கணும்.
ஆ, ஓகே.
அருமையாக போச்சு.
ஆ.
கோழிக்கு அப்படியே இது பண்ணிவிட்டு
கவத்தை குருவில பிடிங்க, கிடாயை விட்டு கவத்தை குருவில.
கோழி இது கட்டட்டும். கோழி காலில் விட்டு
அருமையாக. ஆ, போட்டு விடுங்க.
கழுத்தை விட்டாதான் இருக்கும்.
ஆ, போடு. பிடிச்சிக்காங்க தம்பி. தலையும் தலையும் மேலே பிடிச்சிக்கா. ஆ, அடியில். ஆ, கை போட்டு பிடிச்சிக்கா. ஆ, போடு போடு போடு.
ரெக்கையை பிடி.
ரக்கையை பிடிச்சிக்கா.
கடாய் இப்படி கொண்டாங்க, கடாய் இப்படி கொண்டாங்க.
இந்த இடத்துல தானே வெட்டணும். ஆனால் காலை பிடிக்கிறீங்க.
ஆ, இதுல போய் அந்த
அண்ணா, கவர் இருக்குது, அண்ணான்னு தள்ளி கூட போய் வெட்டுங்க.